ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷனை எதுக்காக அரசாங்கம் உருவாக்குச்சு? என்ன பர்பஸ்க்காக, என்ன காரணத்துக்காக?
சார், விமன்ஸ் ஏதாவது பிரச்சனையில் இருந்தாங்கன்னா அதுக்காக ஏற்படுத்தப்படுதுங்க சார்.
அது இந்த ஆய்வாளருக்கு தெரிஞ்சா நல்லது. உங்க ஸ்டேஷன்ல இருக்கிற சுமதின்னு யாராவது இருக்காங்களா?
சுமதினு ஒரு எஸ்எஸ்ஐ இருக்காங்க சார், கோர்ட்டு பார்த்துட்டு இருக்காங்க சார்.
இந்த அம்மாவெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணணும் உடனே. ரேப் கேஸ் கம்ப்ளைண்டோட ஒரு லேடி, ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க. அந்த எஸ்எஸ்ஐ உடைய பாஷையை கேளுங்க. போடுறேன் மைக்ல.
ஹலோ
சார் வணக்கங்க சார், அரியலூர் பேசுகிறேங்க சார்.
ஹலோ
சார் வணக்கங்க சார்.
மேடம், என்னோட நேம்
ஆ
நேற்றுக்கு வர சொல்லியிருந்தீங்க, உடம்பு முடியலன்னு வர முடியலன்னு சொன்னால இன்னைக்கு வரலாங்களா?
உங்களை சும்மா சார், நீ வந்தா என்ன வராட்டி என்ன வைமா போகிறேன்.
எஸ்பி ஆபீஸ் கேட்டுச்சா?
சரிங்க, கேட்டுச்சுங்க, தெளிவாக கேட்டுச்சுங்க. ஒரு ஒரு அஜாக்கிரதையாக பேசுகிறாங்க, பப்ளிக்கிட்ட ஒரு நல்ல முறையில் பேசலீங்க, ஒரு அன்வன் வேர்டில் பேசுகிறாங்க. வணக்கங்கய்யா.
அஜாக்கிரதையா பேசல, அயோக்கியத்தனமா பேசுறாங்க. ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர், இந்த பாஷையில தான் பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட்ட எல்லாம் நீங்க? அதுக்கு தான் ஏடபிள்யூபிஎஸ் உருவாக்குனாங்களா?
சார் அப்படி எதுவும் பேசுறது இல்லைங்க சார். இது ஏதாவது தெரியாமல் பேசியிருப்பாங்க சார். சாரி
வெக்கமா இல்ல உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு? தெரியாம பேசியிருப்பாங்கங்கிறீங்க. நீங்க தான் முதல் குற்றவாளி. ஆமா, பேசுனது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல. என்ன ஆய்வாளர் நீங்க? மைக்ல பதில் சொல்றீங்களா, நேரில் வந்து நிக்க வைக்கவா? ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர்,
சார் ரிசீவ் பண்ணிட்டேங்க சார். பேசுனது தப்பு தாங்க சார். நான் வார்ன் பண்ணிடுறேங்க சார். Good evening sir.
அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது. வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு. எஸ்பி ஆபீஸ்
வணக்கங்கய்யா.
உடனே அந்த அம்மாவை ரேஞ்ச் விஆர் அனுப்புங்க. ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும். இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன். அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா. உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க. ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க, ஆர்டர் வரும்.
வணக்கங்கய்யா. ஐயா சொன்ன உத்தரவு ரிசீவ் பண்ணிட்டேங்க. இப்போ ஒன்னே ரன்னிங் ஹவர்ஸில் வந்து ரிப்போர்ட் பண்ண சொல்கிறேங்க. வணக்கங்கய்யா.
இந்த மாதிரி காவல்துறையில அத்துமீறுற பேச்சு ஏதாவது இருந்துச்சுன்னா மைக்ல வந்து அந்த ஆடியோ ப்ளே பண்ணப்படும். மாவட்டத்துக்கு சொல்லிருங்க. Control over and out.
Base mould mic பண்ணிங்க. ஐயா வணக்கங்க ஐயா. ஐயா உத்தரவு தெரிஞ்சுக்கிட்டேங்க. இப்போ ஃபாலோ பண்ணிக்கிறேங்க ஐயா. ஐயா வணக்கங்க ஐயா.
புகார் அளிக்க வந்த பெண்ணிடம் அலட்சியமாக நடந்து கொண்டது தொடர்பாக அரியலூர் மகளிர் காவல் நிலைய போலீசாரை ஆன் மைக்கில் வந்து டி.ஐ.ஜி வருண்குமார் கண்டிக்கும் ஆடியோ வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் சரவணகுமார். சரவணகுமார், வணக்கம். மகளிர் போலீசாரை ஓபன் மைக்கில் கண்டித்த டி.ஐ.ஜி, விவரம் என்ன சொல்லுங்க.
அரியலூர் மாவட்டத்துல மகளிர் காவல் நிலையத்தில் பணிபுரியக்கூடிய உதவி பெண் உதவி ஆய்வாளர் சுமதி என்பவர், அவர் பணியில் இருக்கும் பொழுது ஒரு பாதிக்கப்பட்ட பெண், அதாவது பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண் ஒரு புகார் அளிக்க வந்ததாகவும் அவரை அலைகழித்ததாகவும் சொல்லப்படுகிறது. பிறகு அந்த பெண்ணே அந்த காவல் நிலையத்தை தொடர்பு கொண்டு அந்த உதவி ஆய்வாளரிடம் வந்து பேசும் பொழுது எப்பொழுது விசாரணைக்கு வர வேண்டும் என்று கேட்கும் பொழுது அவரை அவமதித்து பேசியது தொடர்பாக அவர் அந்த ஆடியோவை பதிவு செய்து டிஐஜி அலுவலகத்துல ஒரு புகாராக கொடுத்திருக்கிறார். இந்த ஆடியோவை வைத்துதான் தற்பொழுது அந்த திருச்சி சரக டிஐஜி சம்பந்தப்பட்ட அந்த காவல் நிலையத்திற்கே ஓபன் மைக்கில் சென்று அதே போன்ற எஸ்பி அலுவலகத்தையும் தொடர்பு கொண்டு இவற்றை வந்து வெளியிட்டிருக்கிறார். இது போன்று வந்து ஒழுங்கீனமாக நடந்து கொண்டால் அவற்றை வந்து இது போன்ற ஆடியோவை நான் ஓபன் மைக்கில் வெளியிடுவேன் என்று எச்சரித்து அந்த பெண் உதவி ஆய்வாளர் வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி டிஐஜி நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார்.
All women police ஸ்டேஷனை எதுக்காக அரசாங்கம் உருவாக்குச்சு? என்ன பர்பஸ்க்காக, என்ன காரணத்துக்காக?
சார், விமன்ஸ் ஏதாவது பிரச்சனையில் இருந்தாங்கன்னா அதுக்காக ஏற்படுத்தப்படுதுங்க சார்.
அது இந்த ஆய்வாளருக்கு தெரிஞ்சா நல்லது. உங்க ஸ்டேஷன்ல இருக்கிற சுமதின்னு யாராவது இருக்காங்களா?
சுமதினு ஒரு எஸ்எஸ்ஐ இருக்காங்க சார், கோர்ட்டு பார்த்துட்டு இருக்காங்க சார்.
இந்த அம்மாவெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணணும் உடனே. ரேப் கேஸ் கம்ப்ளைண்டோட ஒரு லேடி, ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க. அந்த எஸ்எஸ்ஐ உடைய பாஷையை கேளுங்க. போடுறேன் மைக்ல.
ஹலோ சார் வணக்கங்க சார். அரியலூர் ஏடன் பேசுகிறேங்க சார். ஹலோ சார் வணக்கங்க சார். மேடம், என்னோட நேம் ஆ நேற்று வர சொல்லியிருந்தீங்க, உடம்பு முடியலன்னு வர முடியலன்னு சொன்னால இன்னைக்கு வரலாங்களா? உங்களை கும்பிட்டு ஆடுறீங்க, நீ வந்தா என்ன வராட்டி என்ன? வை மக்கள்.
எஸ்பி ஆபீஸ் கேட்டுச்சா?
சரிங்கய்யா, கேட்டுச்சுங்க, தெளிவாக கேட்டுச்சுங்க. ஒரு ஒரு அஜாக்கிரதையாக பேசுகிறாங்க பப்ளிக்கிட்ட, ஒரு நல்ல முறையில் பேசலீங்க, ஒரு அன்வன் வேர்டில் பேசுகிறாங்க. வணக்கங்கய்யா.
அஜாக்கிரதையா பேசல, அயோக்கியத்தனமா பேசுறாங்க. ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர், இந்த பாஷையில தான் பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட்ட எல்லாம் நீங்க? அதுக்கு தான் ஏடபிள்யூபிஎஸ் உருவாக்குனாங்களா?
சார் அப்படி எதுவும் பேசுறது இல்லைங்க சார். இது எதாவது தெரியாமல் பேசியிருப்பாங்க சார். சாரி
வெக்கமா இல்ல உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு? தெரியாம பேசியிருப்பாங்கங்கிறீங்க. நீங்க தான் முதல் குற்றவாளி. ஆமா, பேசுனது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல. என்ன ஆய்வாளர் நீங்க? மைக்ல பதில் சொல்றீங்களா, நேரில் வந்து நிக்க வைக்கவா? ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர்,
சார் ரிசீவ் பண்ணிட்டேங்க சார். பேசுனது தப்பு தாங்க சார். சார் வார்ன் பண்ணிடுறேங்க சார். Good evening sir.
அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது. வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு. எஸ்பி ஆபீஸ்
வணக்கங்கய்யா.
உடனே அந்த அம்மாவை ரேஞ்ச் விஆர் அனுப்புங்க. ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும். இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன். அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா. உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க. ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க, ஆர்டர் வரும்.
வணக்கங்கய்யா. ஐயா சொன்ன உத்தரவு ரிசீவ் பண்ணிட்டேங்க. இப்போ உடனே ரன்னிங் ஹவர்ஸில் வந்து ரிப்போர்ட் பண்ண சொல்கிறேங்க. வணக்கங்கய்யா.
இந்த மாதிரி காவல்துறையில அத்துமீறுற பேச்சு ஏதாவது இருந்துச்சுன்னா மைக்ல வந்து அந்த ஆடியோ பிளே பண்ணப்படும். மாவட்டத்துக்கு சொல்லிருங்க. Control over and out.
Base mould mic நீங்க. ஐயா வணக்கங்க ஐயா. ஐயர் உத்தரவு தெரிஞ்சுக்கிட்டேங்க. இப்போ ஃபாலோ பண்ணிக்கிறேங்க ஐயா. ஐயா வணக்கங்க ஐயா.
மாற்றப்பட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் சரவணகுமார். சரவணன் வணக்கம், விவரங்கள் என்ன சரவணன்?
அரியலூர் மாவட்டத்தில் மகளிர் காவல் நிலையத்தில் பணிபுரிந்த சுமதி என்ற உத பெண் உதவி ஆய்வாளர் புகார் அளிக்க வந்த பெண்ணை அவமதித்து பேசிய அந்த ஆடியோவை வந்து சரக டிஐஜி வருண்குமார் வெளியிட்டு அந்த காவல் நிலையத்திற்கே வந்து ஓபன் மைக்கில் சென்று அதிகாரிகளை வந்து கண்டித்தார். இந்த சம்பவம் நடந்த நிலையில் இது தொடர்புடைய அந்த பெண் உதவி ஆய்வாளர் சுமதியை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி டிஐஜி வருண்குமார் உத்தரவிட்டிருக்கிறார். அவருடைய அலுவலகத்துல அவருக்கு காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டு இந்த வரக்கூடிய புகார்தாரர்களிடம் கனிவாக பேசி புகாரை வாங்கு வாங்குவதற்கான பணியை வந்து ஒதுக்கி டிஐஜி வருண்குமார் வந்து உத்தரவிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஒழுங்கீனமாக வந்து புகார்தாரர்களிடம் யாரும் பேசுவது தொடர்பாக வீடியோ ஆடியோ ஆதாரங்கள் கிடைத்தால் அவற்றையும் இதே போன்ற ஓபன் மைக்கில் வந்து வெளியிடுவேன் என்று மற்ற அவரது சரகத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலைய அதிகாரிகளுக்கும் வந்து எச்சரிக்கை செய்து டிஐஜி வருண்குமார் அந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.